மக்களுடைய நலன் கருதி, மக்களுடைய பிரச்சனை கருதி அங்கு இருக்கின்ற மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் இந்த அரசின் மூலமாக. அதற்காகத்தான் நாங்கள் சட்டமன்றத்திலே பேசுவதற்கு முயற்சி செய்தோம். அதையும் மறுக்கப்பட்டு எங்களை வெளியேற்றிருக்கின்றார்கள். ஆக வெளிப்படைத்தன்மை இல்லை, அங்கே முறையான சிகிச்சை அளிக்கவில்லை. நான் நேரில் போய் பார்த்தேன், பிரம்மாண்டமான மருத்துவமனையை அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அங்கே கொடுத்தோம். அதுல போதிய மருத்துவர் இல்லை, போதிய மருந்துகள் இல்லை. இதற்கு நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமா தேவைப்படுகின்ற மருந்து ஓமிபெசோல், ஓமிபெசோல் என்ற ஓமிபெசோல் இந்த மருந்து தான் இந்த சாராயத்தை குணப்படுத்துகின்ற மருந்து. இந்த மருந்து கிடையவே கிடையாது. ஆனால் நேற்றைய தினம் பொதுப்பணித்துறை அமைச்சர் அனைத்து மருந்துகளும் இங்கே இருக்கிறது என்று சொல்கிறார். அதை பச்சை பொய். ஏனால் இதை இந்த விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய மருந்து இந்த மருந்து தான், அது இந்த மருத்துவமனையில் இல்லை. ஆக இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துட்டு இருக்குது. முறையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கல. இரண்டாவது, அங்க இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மூன்று பேர் பதினெட்டாம் தேதி என்று கருதுகிறேன், பத்தொன்பதாம் தேதி என்று கருதுகிறேன், மூன்று பேர் இறந்து விட்டார்கள். எனக்கு கிடைத்த தகவலின்படி அவர் வெளியிட்டிருக்கிறார், செய்தி வெளியிட்டார். அந்த மூன்று பேரும் ஒரு வயிற்று வலி வயிற்று போக்கால் இறந்தார். இன்னொரு பேர் வயது வயது முதிர்வின் காரணமாக இறந்தார். இன்னொருவர் வலிப்பு வந்து இறந்தார் என்று ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டார். இதை மக்கள் நம்பி இன்னும் பல பேர் இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தியதாக ஒரு பெண்மணி பேட்டி கொடுக்குறாங்க. போடுங்க கலெக்டர் வீடியோ, எங்கப்பா ஆடியோ நல்லா போட்டி கொடுப்பா, நல்லா போட்டு கொடு.
அதுல வந்து ஒரு மூணு டெத்து நடந்ததா வந்து தவறான செய்தி வந்து வந்திருந்தது. இந்த மூணு டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நடந்த இறக்கம் கிடையவே கிடையாது. அதுல பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணமாயிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்ல. அது இல்லாம ரெண்டு பேர் வந்து வெவ்வேறு டெத்துக்காக, ஒரு ஆள் வயசாக இறந்துட்டாரு, இன்னொரு ஆள் பிட்ஸ் மூலியமா இறந்ததாக தகவல். அது எல்லாமே வந்து out of the hospital death தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டெத்து ஆர் இந்த தவறான ஆல்கஹால் டெத் மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது.
அடுத்து பாத்தீங்களா, இப்படி ஒரு பச்சை பொய்ய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த அரசுடைய தூண்டில் பெற செய்தி வெளியிட்டிருக்கார்.
அதுக்கப்புறம் வந்து.